அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், மகாலயபட்சத்தில் மட்டும் நம்ம திதி கொடுத்தா போதுமா, தர்ப்பணம் பண்ணால் போதுமா? ஒவ்வொரு வருஷமும் தாயோ தந்தையோ இறந்த மாதத்தில் வர்ற திதியில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் இப்போ கேட்குற விஷயம் என்னென்னா, மாலயத்தில் கொடுத்தா போகிறோம், மற்றதில் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு கொஞ்ச நாளாக இந்த விஷயம் வந்து பரவிட்டு வருது. இது வந்து ஒரு தவறான விஷயம். ஜோதிடர்கள் மற்றும் சில புரோகிதர்களும் இதுக்கு காரணம். இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் வருஷம் முடித்தோன்னே அதுக்கடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் வந்து அந்த மாதத்தில், உதாரணமாக வந்து மாசி மாதம் ஒருத்தர் வந்து சதுர்த்தசி திதி வளர்பிறை சதுர்த்தசியில் இறந்துருக்காருன்னா நீங்கள் அதில் வந்து பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அதை வந்து புரட்டாசி மாதம் வர மாலை பட்சத்தில் அந்த அமாவாசை திதியிலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு திதியில் வந்து அந்த திதியில் வந்து நீங்கள் பண்ணினா போதும், ஒரு வருஷம் பண்ண வேண்டியதில்லை, தனித்தனியாக அப்பாவுக்கு அம்மாவுக்கு இல்லை வேறு யாருக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வந்து முற்றிலும் தவறான விஷயம். நீங்கள் மாலயத்தில் என்னதான் பண்ணினாலும், மாலை அமாவாசையிலையோ மாலயத்தில் வர்ற பதினஞ்சு நாளில் வர்ற திதியில் பண்ணால் கூட, வருஷத்தில் ஒவ்வொரு வருஷம் பண் பண்ண வேண்டிய மாதங்களில் வர்ற திதியில் அந்த மாதத்தில் வர்ற திதியில் அந்த உதாரணமாக மாசி மாதம் சதுர்த்தசி திதியில் ஒருத்தருடைய தந்தை இறந்திருக்காருன்னா அந்த சதுர்த்தசி திதியில் நீங்கள் கட்டாயம் பண்ணியே ஆகணும். அது பண்ணாமல் நீங்கள் மாலையபட்சத்தில் பண்ணுறதுல பிரயோஜனம் கிடையாது. இது கொஞ்ச நாளாக இந்த விஷயம் வந்து ஓடின்னு இருக்கு. ஒரு புது உருட்டுகளில் இதுவும் ஒரு உருட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் வந்து. அதாவது இதில் பண்ண வேண்டாம், மாலையபட்சத்தில் பண்ணால் போகிறோம், எல்லாரையும் சேர்த்து ஒரே நாளில் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. இதுக்கு புரோகிதர்களும் காரணம், மக்களை மட்டும் சொல்ல முடியாது. இது தவறான ஒரு விஷயம். அந்த மாதிரி தவறான வழி காட்டாதீங்க. இதனால உங்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. அந்த திதியில தான் வந்து பித்ரு வந்து உங்களை தேடி வரும். ஃபஸ்ட்டு ஒரு புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒருத்தரோட அப்பா இறந்துருக்காருன்னா அந்த மாசி மாதம் சதுர்த்தசி திதி அன்னைக்கு தான், அந்த திதி அன்னைக்கு தான் அவருடைய அப்பா வந்து அவருடைய பையன் வந்து தனக்கு எள்ளும் தண்ணியும் திலமும் தீர்த்தமும் கொடுப்பாங்களா, ஜலம் கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்து வருவாங்க. அன்னைக்கு நீங்கள் பண்ணாமல் மாலை அமாவாசையில் மட்டும் பண்ணுறதுனாலையோ மாலயத்தில் வர ஒரு திதியில் அந்த திதியில் வர பண்ணுறதுனாலையோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதத்தில் வர திதியில் கொடுங்க. மாலயங்கிறது பொதுவானது எல்லாருக்குமே, உங்களுடைய நண்பராக இருக்கலாம், வீட்டில் வளர்த்த செல்லப்பிராணியாக இருக்கலாம், முன்னோர்கள் எல்லாருக்குமே பொதுவான ஒரு தீபாவளி பொங்கல் மாதிரி தான் அந்த மாலையபட்சங்கிறது. பிறந்த நாளுங்கிறது பிறந்த நாள் தான். பிறந்த நாளை வந்து நம்ம வந்து தீபாவளி பொங்கல் அன்னைக்கு கொண்டாடுவோமா? கொண்டாட மாட்டோம். அது மாதிரி தான் பித்ருக்களுக்கு அவர்களுடைய மாதத்தில் வர திதியில் பண்ணுங்க. பண்ணிட்டு அதே மாதிரி மாலையபட்சத்தில் எல்லாருக்கும் சேர்த்து பண்ணுங்க. அதில் பண்ணாமல் மாலயத்தில் மட்டும் பண்ணுவதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த புண்ணியமும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இன்றைக்கி கூட ரெண்டு பேர் என்கிட்ட கஸ்டமர் ரெண்டு பேர் ஜாதகம் பார்த்த பார்க்க வந்த கஸ்டமர்கள் இந்த விஷயத்தை என்கிட்ட கேட்டாங்க. தவறான விஷயம். புரோகிதர்களாக இருக்கட்டும், ஜோதிடர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, சாஸ்திரிகளாக இருக்கட்டும், வேத விற்பனர்களாக இருக்கட்டும், யாராகவும் தவறாக சொல்லாதீங்க. அதனால் மாலையபட்சங்கிறது போனஸ். மெயின் வந்து மாதத்தில் பண்ண வேண்டிய அந்த வருஷத்தில் அந்த மாதத்தில் பண்ண வேண்டிய சிரார்த்தத்தையும் பண்ணுங்கள், மாலையபட்சத்தையும் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு இதில் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோஷம் போகலை, அந்த பித்ரு தோஷம் இருக்குது, மாத்திரு தோஷம் இருக்குது, இந்த சாபம் இருக்குது, அந்த சாபம் இருக்குது, இவ்வளோ பண்ணி போகலைன்னா வேறு வழி இல்லை. அதனால் இதை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.